தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க தூத்துக்குடி வட்டக்கிளை சார்பில் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் யாழினியின் ஊழியர் விரோத நடவடிக்கைகளை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் வட்டத் தலைவர் தோழர் கணேசன் அவர்களே, வட்டச் செயலாளர் தோழர் நவமணி பீட்டர் அவர்களே, எனக்கு முன்னால் கண்டன உரையாற்றி இருக்கிற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் முருகன் அவர்களே, மாவட்ட தலைவர் தோழர் மகேந்திர பிரபு அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்திருக்கிற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மேனாள் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் தங்கவேல் அவர்களே, பல்வேறு துறைவாரி சங்கங்களினுடைய தலைவர்களே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் என்கிற முடிவை பொதுவாக எளிதில் எடுத்து விடுவதில்லை, எப்போதுமே எடுத்து விடுவதில்லை. நான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கே பணியாற்றுகிற தோழர்களோடு பேசி கொண்டிருக்கிற போது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கிறோம் என்று சொன்னேன். டூ லேட் சார் அப்படின்னா. காரணம், பொதுவாக தோழர் தங்கவேல் தோழர் குறிப்பிட்டது போல்தான், ஒரு பெண் அதிகாரி, ஒரு குறைந்த வயதில் இருக்கக்கூடிய அலுவலர், பெண்களினுடைய உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு சமூக பார்வையோடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் எளிதில் அப்படி ஒரு போராட்டத்தை நடத்துவதில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் போராடுவதற்கு காரணம், மருத்துவர் யாழினி தன்னை ஒரு பண்ணையாராகவும் இந்த மாவட்டத்தில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களை எல்லாம் பண்ணை அடிமைகளாகவும் அவர் நினைத்துக் கொண்டிருப்பதுதான் பிரச்சனை. இப்போது கூட சில தோழர்கள் வருத்தத்தோடு தெரிவித்தார்கள், இந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் இப்படி இருக்கிறார்களே என்றெல்லாம் சொன்னார்கள். இந்த மாவட்டத்தில் பணியாற்றுகிற வட்டார மருத்துவ அலுவலர்கள் முதல் மாவட்ட சுகாதார அலுவலரின் தொழில்நுட்ப நேர்முக உதவியாளர் முதல் இங்கே பணியாற்றக்கூடிய அத்தனை ஊழியர்களும், இந்த மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில் பணியாற்றக்கூடிய நம்முடைய அடிப்படை பணியாளர் வரைக்கும் இன்றைக்கு நெஞ்சம் நிறைந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. சிலரால் கலந்து கொள்ள முடியவில்லை, சிலரால் நேரடியாக வர முடியவில்லை. ஆனால் ஏராளமான ஆர்ப்பாட்டங்களை நாம் திட்டமிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன்னால் ஒரு முறை பேசலாமே என்று பலர் நம்மோடு பேசுவார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மட்டும் ஒருவர் கூட மாவட்ட சுகாதார அலுவலரோடு பேசலாமே என்று கூட சொல்லவில்லை என்று சொன்னால், இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க வேண்டும் என்று குலசாமிக்கு பொங்கல் விட்டுட்டு இருக்காங்க. இந்த வளாகத்தில் உங்களுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் உங்களுடைய தொழில்நுட்ப நேர்முக உதவியாளர். என்ன சொல்றீங்க? வெளியே போ, என் முகத்துல முழிக்காத. அவர் ஒரு ரிப்போர்ட் கொண்டு கொடுத்தா ரெண்டா கிழிச்சு வீசுற மாதிரி குப்பை தொட்டியில போடுறீங்க. இன்னொரு மாவட்ட இரண்டாம் நிலை அலுவலர் இங்கே பணியாற்றி சமீபத்தில் ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கார். ரிப்போர்ட்டை வாங்கி கசக்கி டஸ்ட்பின்ல போட்டுட்டு அடுத்த நாள் அவரை கூப்பிட்டு நேற்று குப்பை தொட்டியில போட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வாங்க. என்ன வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ஒருவர் இருக்கிறார் புதுக்கோட்டையில். நீங்க ஒரு பிளாக்ல ஒரு வட்டாரத்தில் அனைத்து பொது சுகாதார நடவடிக்கைகளையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு மிக்க பதவி வட்டார சுகாதார மேற்பார்வையாளர். அவரை டிஹெச்ஓ ஆபீஸுக்கு டைவர்சன். Right, okay, well. அவர் 2 நேரம் கிராஸ் பண்ணிட்டாராம். நீ என் முகத்திலே முழிக்காத, மாப்பிள்ளை ஒரு பிஹெச்ல போய் உட்கார். 7 மாதம் என்ன வேலை? எந்த வேலையும் கிடையாது. ஒரு பிளாக் ஹெல்த் சூப்பர்வைசருக்கு 7 மாசம் எந்த வேலையும் கிடையாது. இங்க மாப்பிள்ளை ஒரு பிஹெச்ல ஒரு சுகாதார ஆய்வாளர், அவரை டிரான்ஸ்பர் பண்ணி புதுக்கோட்டைக்கு அனுப்பிட வேண்டியது. இங்க பெர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு அவருக்கு திரும்ப பெர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு புதுக்கோட்டைக்கு ஆர்டர். நீங்க தயவு செய்து நீங்கள் இந்த மாவட்டத்தில் ஜாயின் பண்ண ஓராண்டு விழாவை இன்று கொண்டாடி இருக்கிறீர்கள். பலருக்கு நீங்கள் அல்வா கொடுத்திருக்கிறீர்கள். அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது உங்களுடைய மகிழ்ச்சி. நீங்கள் இங்கே ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கக்கூடிய எம்எல்ஹெச்பிஸ் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. தூத்துக்குடியில் லூர்தமால்புரம் அர்பன் பிஹெச்சியில் வேலை பார்த்து கொண்டிருந்த எம்ஆர்பி செவிலியர் இரவில் தனியாக டியூட்டி பார்த்துட்டு இருந்தது. ஒருத்தன் கஞ்சா போட்டுட்டு உள்ள வந்திருக்கான். இவங்க ரூம்ல போய் உட்கார்ந்து பூட்டிட்டு உங்களுக்கு உட்பட காவல்துறையினருக்கு உட்பட எல்லோருக்கும் போன் பண்ணியிருக்காங்க. நீ போய் லூர்தமால்புரத்தில் போய் பார்த்தீங்களா?
இல்ல அந்த பிஎஸ்சியில போய் பாத்தீங்களா? சம்பவம் நடந்த பின்னாடி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் தலையிட்டு காவல்துறையில் புகார் செய்து அவங்க வந்து வெளியில வரக்கூடிய பிரஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து அறையை பூட்டிட்டு உட்கார்ந்திருந்தேன், அதற்கு பிறகு அங்கே உள்ள கவுன்சிலருக்கு போன் பண்ணேன், அவங்க வந்து அதுக்கிடையில அவன் வந்தவன் என்ன பண்ணிட்டான்னா இவங்க பேக்ல இருந்த சாவி எடுத்துட்டு அந்த டூ வீலர் எடுத்துட்டு போயிட்டான் வெளியே. திரும்ப மீண்டும் அந்த டூ வீலரோடு வந்த போது அவனை பிடிச்சிட்டாங்க, டூ வீலரை சீஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் இல்ல, நியாயமாக ஒரு மாவட்ட சுகாதார அலுவலர் அந்த ஸ்டாஃப் நர்ஸோட காவல் நிலையத்திற்கு போயிருக்கணும், சம்பவம் நடந்த இடத்தை பார்த்திருக்கணும், நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்தி இருக்க வேண்டும். அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறாங்க, உங்க பேட்டியில நீங்க வந்து ரூமை பூட்டிட்டு இருந்தேன்னு சொல்றீங்க, அது தப்பு இல்லையா அப்படின்னு. தனியா ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் பிஹெச்சில உட்கார்ந்துருப்பாங்க, 4 பேர் வருவான், ஆனா நான் டியூட்டியில ரூமை பூட்டிட்டு உட்கார மாட்டேன், நான் இப்படியே தான் உட்காருவேன் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? தஞ்சாவூர்ல தோழர் பேசும்போது சொன்னாங்கல்ல, பழனி தஞ்சாவூர்ல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்று சொல்லி எத்தனை முறை சொல்லி இருக்கிறோம். பிஹெச்சில வாட்ச்மேன் வேண்டும் என்று, சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என்று, பாதுகாப்பு வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என்று, பெண் ஊழியர்கள் தனியாக பணி பார்ப்பதில் மிகப்பெரிய அபாயங்கள் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறோம் அல்லவா? அதை எதுவும் செய்யாம இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா பேட்டி கொடுத்தாங்களாமா, பேட்டியை பார்த்து நீங்க மாட்டிப்பீங்க அப்படின்றாங்க. நாங்க ஒண்ணும் மாட்ட மாட்டோம், எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், உங்களை நம்பி ஒன்று நாங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கவில்லை. என்ன, ஒரு டிரைவர் ஓட்டுநர் அவர் வந்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கார். சிக்னல்ல வண்டி ஸ்லோ பண்ணி பிரேக் போடுறதுக்காக நிற்கிறார். வண்டி எதுக்கு நிறுத்துற? போ மேடம், ரெட்டு விழுந்துட்டுல, நான் டிஹெச்ஓ சொல்றேன் போ. சிக்னலுக்கு தெரியாது. நான் மாவட்ட ஆட்சியர் வண்டி அந்த தோழர்கள்ட்ட கேட்டேன் கூட போகும்போது, எங்க வண்டியே நாங்க சிக்னல்ல நிறுத்தி தான் சார் போறோம் அப்படின்னு. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவரை டெபுடேஷன் எங்க போட்டிருக்காங்க? மெஞ்ஞானபுரம் டெபுடேஷன். 75 கிலோமீட்டர் டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். என்ன அராஜகம்! அந்த ஆணை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். அந்த டெபுடேஷன் ஆர்டர் அது கேன்சல் பண்ணப்பட வேண்டும். அவர் இந்த அலுவலகத்தினுடைய ஓட்டுநர், அவர் இங்கேதான் பணி பார்ப்பார். உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அவரை மாத்துறதுக்கு. அப்புறம் இன்னொரு ஓட்டுநர் நீ அவரு தசரா எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு தெரியும்ல, போயிட்டே இருக்க. பிஹெச்சிக்குள்ள வண்டியை விடு மேடம், வண்டி பிஹெச் வரைக்கும் போக முடியாது மேடம், கூட்டம் இவ்வளோ இருக்கு. சாவியை பிஹெச்எஸ் கொடுத்துட்டு நீ இறங்கி போ. பிளாக் ஹெல்த் சூப்பர்வைசர் சாவியை கொடுத்துட்டார். வண்டியை திரும்ப மாவட்ட சுகாதார அலுவலகத்திற்கு ஓட்டி வந்தது யார்? மக்களை தேடி மருத்துவம் சுகாதார ஆய்வாளர், ஒரு டெம்பரரி ஹெல்த் இன்ஸ்பெக்டர். வழியில் ஏதாவது நிகழ்ந்திருந்தால் நீங்க போய் காப்பாத்துவீங்களா அவரை? அது என்ன ஏற்பாடு? இவர் வண்டியை இவங்களை கூட்டிட்டு இவர் வண்டியை ஓட்டிட்டு இங்க வரணுமா? பின்னாடியே ஒரு இன்னொரு ஹெச்ஐ டூ வீலர்ல வரணுமா? இந்த வண்டியை விட்டுட்டு இந்த ஹெச்ஐ டூ வீலர்ல ஏறி திரும்ப உடன்குடிக்கு போகணுமா, மெஞ்ஞானபுரத்துக்கு போகணுமா, இல்ல திருச்செந்தூர் போகணுமா? என்ன என்ன அராஜகம் இதெல்லாம். ஒரு அலுவலக உதவியாளர், அவர் ஒரு குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர், இங்கே வேலை பார்த்து கொண்டிருப்பவர் இன்றைக்கு ஆனந்தபுரம். இந்த டிஹெச்ஓ பணியில் சேர்ந்தது முதல் இதுவரைக்கும் போட்டிருக்கக்கூடிய எல்லா உத்தரவுகளையும் மாவட்ட நிர்வாகம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். பொது சுகாதாரத்துறை அதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. எந்த கேட்டகரியை விட்டு வைக்கல. ஒரு பிளாக் மெடிக்கல் ஆபீசர் பேசும்போது இப்படி பேசியிருக்காரு. இயல்பா பேசும்போது கைகளை அசைக்காமல் அட்டென்ஷனில் நின்று பேச வேண்டும் என்று எங்கேயாவது இருக்கா? பேசுனா கை அசையும். அதெல்லாம் மருத்துவ விஞ்ஞானம் தெரிந்தவர்களுக்கு அதெல்லாம் தெரியும். நீ கையை நீட்டி பேசாத, கையை உடைச்சிருவாங்க. யார்கிட்ட? பிளாக் மெடிக்கல் ஆபீசர்ட்ட. நீங்க போன வாரம் ஒரு கேம்புக்கு போயிருக்கீங்க. கேம்ப்ல எல்லா பிளாக் மெடிக்கல் ஆபீசரையும் வர சொன்னது நீங்கள். அவங்க எல்லாம் மத்தியானம் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. எங்க போனீங்க? சாப்பிட போனோம். யாரு நிக்க, இங்க நிக்காதீங்க, வெளியே போயிருங்க. இது அங்க சஷ்டி தசரா, தசராவிற்கு 3 நேர்முக உதவியாளர்கள் வெளி மாவட்டங்களில் இருந்து வரவழைக்கப்பட்டார்கள். 3 நேர்முக உதவியாளர்களை நீங்கள் எப்படி நடத்தினீர்கள்? யாரு இங்க நிக்காத, எல்லாம் போ. அதான் அவங்களுக்கு நடந்தது. இப்படி எந்த எந்த எத்தனையோ அராஜகங்கள் இங்கு நடந்து கொண்டே இருக்கிறது. நான் medical supervisors, do you know the job chart of non medical supervisors? Case கண்டுபிடிக்கல, நீங்க எல்லாம் வெளியே போங்க. ஜாப் சார்ட்டே தெரியாத ஒரு டிஹெச்ஓ.
இன்னைக்கு ஏடி லெப்ரசி டாக்டர் தர்மலிங்கம் ரிவ்யூ மீட்டிங்ல பேசியிருக்காரு, ஜூம் மீட்டிங்ல நீங்க கேளுங்க. DHO you can check. நான் medical supervisor NMS screening உங்களுடைய வேலை அல்ல. அது ஸ்லம் சர்வேயாக இருக்கலாம் அல்லது ஸ்கூல் சர்வேயாக இருக்கலாம். ஸ்கிரீனிங் பண்ணுவது உங்களுடைய வேலை அல்ல. ஸ்கிரீனிங் பண்ணுவது அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாஃப் பண்ணுவாங்க. சஸ்பெக்டட் கேஸ் கொடுத்தா அதை கன்ஃபர்ம் பண்ணக்கூடிய பணியை தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு பிற்பகல் ஏடி லெப்ரசி சொல்லியிருக்காரு. யாருக்கும் யார்கிட்ட வேணாலும் செக் பண்ணிக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின், நீ எல்லா என்எம்எஸ் டியூட்டி போட்டு ஸ்கிரீன் பண்ண சொல்லி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல சொன்னதை இன்றைக்கு ஏடிஎல் அப்படி செய்யக்கூடாது. 1000 பேர் வந்தால் 1000 பேரையும் மேல் டீம் 1000 பேர், மேல் 1000 பேர் என்றால் மேல் டீம் வந்து செக் பண்ணட்டும், ஃபீமேல் டீம் வந்து ஃபீமேல் செக் பண்ணட்டும். சஸ்பெக்டட் கேஸ் இருந்தா என்ன அதை பார்த்துட்டு கன்ஃபர்மேஷன் வேலை பார்க்க வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லி இருக்கிற விஷயம். யார்கிட்ட நீங்க கேஸ் கண்டுபிடிக்கிற சம்பந்தமா பேசிட்டு இருக்கீங்க? நாங்கள் யாருடைய சான்றிதழுக்கும் யாருடைய அங்கீகாரத்திற்குமாக வேலை பார்ப்பவர் அல்ல. எங்களால் கண்டுபிடிக்கப்பட்டு எங்களால் குணமாக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழுநோயாளிகளினுடைய குடும்பத்தினுடைய நம்பிக்கையையும் அவர்களினுடைய அன்பையும் பெற்றவர்கள். அந்த சர்டிபிகேட்டுக்கு தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். AD leprosy, DPH, health secretary, health minister, DHO, உங்கள்கிட்ட சர்டிபிகேட்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நீங்க என்ன மினிட்ஸ் போட சொல்றீங்க? சம்பளம் நான் போட்டுருவேன், நீங்க போங்கன்னு. சம்பளம் உங்களுடைய ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் போடவில்லை. இது அரசாங்க சம்பளம். நீங்களும் வேலை பார்க்கிறீர்கள், நாங்களும் வேலை பார்க்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். நாங்கள் வேலை பார்ப்பதற்கு தான் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வேலை என்ன என்பது எங்களுக்கு தெரியும். நீங்க மினிட்ஸ் போட சொல்றீங்க, சங்கம் மினிட்ஸ் போடும். சங்கம் மினிட்ஸ் போட்டால் இனிமேல் ஆய்வு கூட்டங்களில் நீங்கள் எழும்ப சொன்னாலும் உட்கார்ந்துதான் பதில் சொல்வோம் என்கிற மினிட்ஸ் போடும். உட்கார்ந்துதான் பதில் சொல்வோம். நீங்கள் ஒருமையில் பேசினால் நாங்கள் நாகரிகமானவர்கள். அதனால்தான் திரும்ப பேசல. அடித்தால் திருப்பி அடி என்று சொல்லி வளர்க்கப்பட்டவர்கள் நாங்கள், புரிந்து கொள்ளுங்க. ஆனா ஒரு நாகரீகம் கருதி ஒரு சிவில் சமூகத்தில், ஒரு நாகரீக உலகில் ஒருவரை ஒருவர் தரம் தாழ்த்தி அவமரியாதையாக பேசக்கூடாது என்பதால் நாங்கள் அப்படி திரும்ப பேசவில்லை.
சுய கௌரவமும் தனி மனித கௌரவமும், அது ஐஏஎஸ் ஆபீசராக இருந்தாலும் சரி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் சரி, சானிட்டரி ஒர்க்கராக இருந்தாலும் சரி, அல்லது அடிப்படை பணியாளராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சுயமரியாதையும் சுய தனி மனித கௌரவமும் ஒன்றுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வயசு பார்க்கறதில்ல, சர்வீஸ் பார்க்கறதில்ல, என்ன நிலை என்று பார்ப்பதில்லை. எல்லோரையும் நீங்கள் ஒருமையாக பேச முடியும் என்று சொன்னால் ஒருபோதும் அதை அனுமதிக்க முடியாது. எங்களுடைய தனி மனித கௌரவத்தையும் எங்களுடைய சுய கௌரவத்தையும் விட்டுக் கொடுத்து நாங்கள் இந்த அலுவலகத்தில் வேலை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் பேசினால் சங்கம் மினிட்ஸ் போடும். DHO நடத்துகிற ஆய்வு கூட்டங்களில் பங்கேற்பதில்லை என்ற மினிட்ஸ் போடும். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் மாவட்டத்திற்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார், பெருமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று. நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் இந்த மாவட்டம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காலத்தில் களத்தில் நின்று பணியாற்றி மக்களுக்காக சேவை செய்தவர்கள் பொது சுகாதாரத்துறை ஊழியர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்க போய் அங்க போய் சர்டிபிகேட்டுக்கெல்லாம் கைத்தட்டு வாங்கிட்டு வர்றீங்கல்ல, என்குவா சர்டிபிகேஷன்ல இருந்து எல்லாத்துக்கும் கைத்தட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல, அதெல்லாம் இங்கு பணியாற்றக்கூடிய எங்களுடைய உழைப்பு என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்திற்கு மிகப்பெரிய பாரம்பரியம் உண்டு. இங்கே பேசிய தோழர்கள் குறிப்பிட்டார்கள், தோழர் முருகன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். Girija Vaidyanathan was summoned to court, chief secretary. Tamil Nadu அரசு ஊழியர் சங்க மாநில தலைவரை பார்த்து நீதிபதி கேட்டார், இந்த மாவட்டத்தின் இந்த மாநிலத்தினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி வந்திருக்கிறார், அவர் நீதிமன்றத்தில் உட்காரலாமா என்று கேட்டார். எங்களுடைய சீனியர் கவுன்சில் தோழர் எம்ஜிஆர் பிரசாத் நம்முடைய மாநில தலைவரை திரும்பி பார்த்தார். அவர் தலையசைத்தார். தோழர் எம்ஜிஆர் பிரசாத் நீதிபதியிடம் கேட்டார், சோ what என்று கேட்டார். எங்களுடைய கண்ணசைவில் தான் சீஃப் செக்ரட்டரியே நீதிமன்றத்தில் உட்கார முடிந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நான் இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் போராடுகிற போராட்டம், நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அகவிலைப்படி உயர்வு நீங்கள் பெறப்போகிற பழைய ஓய்வூதியம், நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊதிய பலன்கள், 8வது ஊதிய மாற்றத்தில் நீங்கள் பெறப்போகிற பணப்பலன் எல்லாம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்திய போராட்டங்களினுடைய விளைவாக நீங்கள் வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்களுக்கு ஏராளமான வேலைகள் இருக்கிறது. நாங்கள் ஒரு DHOவை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு இவ்வளவு மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய நாடு முழுவதும் தமிழ்நாட்டில் NHMக்கு கீழே பல ஆயிரக்கணக்கான சுகாதார ஆய்வாளர்களும் மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர்ஸும் விமன் ஹெல்த் வாலண்டியர்ஸும் இப்படி ஏராளமானோர் கொத்தடிமை ஊதியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கைக்காகவும் இந்த துறையை காப்பாற்றுவதற்காகவும் நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் 12,000 ரூபாய் ஊதியம் கொடுக்கக்கூடிய ஊழியர்களை தான் கொத்தடிமையை போல நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு மாவட்ட சுகாதார அலுவலகம். இந்த அலுவலகத்தினுடைய மிக முக்கியமான பணி மெட்டர்னல் சைல்டு ஹெல்த், அதான தாய் சேய் நல பணி தானே முக்கியமான பணி. District maternal child health officer post இங்க இருக்கா? யாராவது இருக்காங்களா? போஸ்ட் இருக்கு, யாராவது இருக்காங்களா? கிடையாது, இருக்க முடியாது. டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் இருக்காங்களா? கிடையாது. இன்னும் பல பணியிடங்கள் இங்க இருக்கு. சுகாதார ஆய்வாளர்கள் 10 பேர் இருக்கணும். கிரேட் 1 சுகாதார ஆய்வாளர்கள் 14 பேர் இருக்க வேண்டும். ஒரே ஒரு சுகாதார ஆய்வாளர் இருக்கிறார். 3 MTMHIs இருக்காங்க. இந்த மாவட்டம் முழுவதும் பல வட்டாரங்களில் ஒரே ஒரு கிரேட் 1 ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் வைத்து தான் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் 12,000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு நாள் பெட்ரோலுக்கு 120 ரூபாய். நீ காலையில போட்டோ போடுன்றீங்க. யாருக்காவது மொபைல் வாங்கி கொடுத்தீங்களா? யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணீங்களா? யாருக்காவது டேட்டா ஏத்தி விட்டீங்களா? ஆனா காலையில போட்டோ வரலன்னா கொதிக்கிறீங்கல்ல. நாங்கள் ஒரு முடிவும் செய்வோம். எங்களுடைய சொந்த மொபைலில் இருந்து எந்த செய்தியையும் வாசிப்பதும் இல்லை, எந்த செய்தியையும் அனுப்புவதும் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே போல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவது இப்போது இது ஒரு மிகப்பெரிய போராட்ட காலம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6 லட்சத்திற்கும் அதிகமான அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீளப்பெறவும், சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், MRV ஊழியர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தையும் பெறுவதற்கான பிரம்மாண்டமான போராட்டங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலையில்தான் இப்படி ஒரு போராட்டம் இது நாங்கள் ஒன்றும் விரும்பி நடத்துறதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, ஏராளமான வேலைகள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் பொறுத்து கொண்டே இருந்தோம். ஓகே, நீங்க ஏதோ ஒரு கோபத்தில் அல்லது ஏதோ ஒரு சூழலில் இப்படி பேசி இருக்கலாம் என்று நினைத்தோம். நீங்கள் ஒருவேளை திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கூட யோசித்தோம். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நீங்கள் திருந்துவதற்கான எந்த வாய்ப்பும் அதற்கான அறிகுறியே தெரியாத சூழ்நிலையில்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இது ஒரு எச்சரிக்கை மட்டுமே. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்குகிற போது தீவிரமாக ஆலோசனை செய்துதான் களத்தில் இறங்குவோம். களத்தில் இறங்கிவிட்டால் வெற்றியை காணாமல் பாசறை திரும்ப மாட்டோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே டிஎச்ஓ அவர்கள், நீங்க போய் இன்னைக்கு வந்து வீட்டில் உட்கார்ந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா யோசிங்க. ஆனா அந்த வீடு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. அது என்ன ஸ்டாஃப் நர்ஸ் குவார்டர்ஸ்? நீங்க வந்து டிஹெச்ஓ ஆக்குபை பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய இப்போ நம்ம புதுக்கோட்டையில ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றிட்டு போட்டோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேலை திரும்ப எங்களுக்கே வந்துடாம. நீங்க இந்த குவார்டர்ஸ்ல இருக்கிறது ஒண்ணு, ஆனால் நடு இரவு நேரங்களில் இங்கே நடந்து வருவதும், இங்கே அமர்ந்து கொள்வதும், அங்கே மாப்பிள்ளையூரணியில் இருந்து ஸ்டாஃப் நர்ஸை வர வைப்பதும் அதெல்லாம் not fair. நீ யோசிங்க. ஒரு ஆண்டு விழாவை வெற்றிகரமாக கொண்டாடி இருக்கிறீர்கள், எல்லோருக்கும் அல்வா கொடுத்திருக்கிறீர்கள், மகிழ்ச்சி. இந்த ஓராண்டு உங்களுடைய சாதனை பட்டியலை இன்றைக்கு உங்களுடைய சிஸ்டத்திலே உட்கார்ந்து பாருங்க, எத்தனை ஆர்டர்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வரிசையாக அதில் பார்த்தால் உங்களுடைய நிர்வாக சீர்கேட்டினுடைய உச்சம் அதில் தெரியும். அந்த உத்தரவுகளை எல்லாம் நீங்கள் மாற்றி எந்த ஊழியர் எங்கே விரும்புகிறாரோ அங்கே இடமாற்றம் செய்து பணியமர்வு உத்தரவுகளை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் பேசுவோம், பொது சுகாதாரத்துறையினுடைய இயக்குநரிடம் பேசுவோம். அந்த ஆர்டர்ஸை எல்லாம் மறு ஆய்வுக்கு உட்படுத்த, நாங்கள் மறு ஆய்வுக்கு உட்படுத்த வைத்தால் அப்படி தவறான ஆணைகளை பிறப்பித்த உங்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற போராட்டத்தை நடத்துவோம் என்ற வகையில் தெரிவித்து, இது ஒரு எச்சரிக்கை தான். நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. திருந்தவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு எல்லா வகையான சிகிச்சை முறைகளும் தெரியும், உங்களை திருந்த வைப்பதற்கான எல்லாவித நடவடிக்கைகளும் தெரியும் என்ற முறையில் தெரிவித்து, இத்தனை நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.